கிருஷ்ணகிரியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் 1000 பேருக்கு மாவட்ட திமுக சார்பாக இலவச கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் இவற்றை வழங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்ரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மத்திய மாவட்ட சிறுபான்மை அணி சார்பில் துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளி நேலியனூரில் மத்திய மாவட்ட அமைப்பாளர் தமிழ் தலைமையில் ஒன்றிய துணை செயலாளர் முருகன் முன்னிலையில் பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை விழா திருவாரூர் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ் தலைமையில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் நகர செயலாளர் வாரை பிரகாஷ் தலைமையில் ஏராளமான திமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியில் பேரூர் கழக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இதையடுத்து மழையால் பாதிக்கப்பட்ட திமுக நிர்வாகியின் குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், பேரூராட்சி தலைவர் மாரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட அசோக் நகர் அரசு பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தண்ணீர் பாட்டிலை திமுக நிர்வாகிகள் வழங்கினர். மாணவர்கள் பயன்படுத்தும் விதத்தில் கேரம் போர்டு, கிரிக்கெட் பேட் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டன. 42வது வார்டு திமுக சார்பில் மாமன்ற உறுப்பினர் கவிவேந்தன், வட்ட செயலாளர் கேபிள் சுரேஷ் ஆகியோரின் ஏற்பாட்டின் பேரில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாட்டு பாடி மாணவ மாணவிகள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா புதுக்கோட்டை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. வடக்கு மாநகர பொறுப்பாளர் வலியாக தலி ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சியில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதேபோல் புதிய பேருந்து நிலையம் முன்பாக மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர மேயர் திலகவதி செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாநகர திமுக சார்பில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆர்வமுடன் இரத்த தானம் வழங்கினர். மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா, மாவட்ட துணை செயலாளர் பிலால் உசேன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காலனப்பட்டியில் நடந்த இரத்த தான முகாம் ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன் தொடங்கி வைத்தார். இந்த இரத்த தான முகாமில் வேடச்சந்தூர் பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. துணை முதல்வர் Udhayanidhi Stalin பிறந்த நாளையொட்டி கரூரில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் திமுகவினர் இனிப்புகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட திமுக சார்பாக வெண்ணெய்மலை அன்பு கரங்கள் இல்லத்தில் வசிக்கும் ஆதரவற்ற மாணவர்கள் மற்றும் முதியவர்களுக்கு மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி ஏற்பாட்டில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.